ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது 6th standard new Tamil புக்கில் இருக்கக்கூடிய பாடல் வரிகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் எழுதினது யார் அப்படின்னா பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இது எழுதினது யார்? பாரதிதாசன். இதில் வந்து ஒரு பொறுத்துக்கு மாதிரி கேட்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்கன்னா, தமிழ் சமூகத்தின் விளைவுக்கு என்ன அப்படின்ட்டு அந்த பக்கம் விளைவுக்கு, அதேமாதிரி வாழ்வுக்கு, புலவருக்கு, அசதிக்கு, அறிவுக்கு, அது இந்த பக்கம் கொடுத்துருவாங்க. அந்த பக்கம் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா நீர், ஊர், அதே மாதிரி வேல், தேன், வாள் இதை கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம பொறுத்துற மாதிரி இருக்கும், அதனால் இதை பார்த்துக்கோங்க. தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு வந்து நீர். இப்போ ஏதாவது விளைவிக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? நீர் தானே வேணும். விளைவுக்கு நீர். வாழ்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஊர் தானே வேணும். ஒரு எங்கேயாவது வாழணும் அப்படின்னா ஊர் வேணும். அப்போ வாழ்வுக்கு ஊர். இளமைக்கு பால், இளமைக்கு பால். அது மாதிரி நல்ல புலவருக்கு, புலவருக்கு வந்து வேல். உயர்வுக்கு வான், வான் எங்கே இருக்குது? உயரமாக தானே இருக்குது. அது மாதிரி அசதிக்கு சுடர் தந்த தேன். அசதியாக இருந்தால் தேன் குடித்தா நல்லதுன்னா அதான் அசதிக்கு சுடர் தந்த தேன். அறிவுக்கு தோள், அறிவுக்கு வந்து தோள். கவிதைக்கு வைரத்தின் வாள். பாரதிதாசன். நூல்வெளி. பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் கவிதைகள் கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என்று போற்றப்படுகின்றார். இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகின்றார். இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் எனும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது. அடுத்து தமிழ் கும்மி. தமிழ் கும்மி எழுந்தது யார் அப்படின்னா பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளம் கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றென்னும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமல் நிலை நிற்பதுவாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வெளி காட்டிருக்கும். இதில் வந்து இந்த லைன் கொடுத்து கூட கேட்கலாம். ஊழி பல நூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றென்னும் நூல் பல கொண்டதுவாம், ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை பெறுவதாம். அதுவும் இந்த லைனும் கேட்கலாம். பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். இந்த லைன் யார் இது அப்படின்னா தமிழ் கும்மியில் பெருஞ்சித்திரனாருடையது. தமிழ் கும்மியில் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம், துரை மாணிக்கம். இவர் வந்து பாவலரேறு அப்படிங்கிற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகின்றார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் முதலான நூல்களை எழுதியுள்ளார். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் இது வந்து இவருடைய இதழ்கள். தான் தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர். இப்பாடல் கனிச்சாறு என்னும் நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் வந்து எதில் இருக்குன்னா தமிழ் கும்மிங்கிறது கனிச்சாறு. இந்த நூல் வந்து 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது.
நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின். இது எதில் இருக்குன்னா தொல்காப்பியம். நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் 40. கா கா மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கடல் நீர் கா, கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் 40. நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு பதிற்று 10. இப்போ ஊசியை வச்சு என்ன பண்ணுறாங்க, தைக்கிறது, 10 போடுறது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிற்று 10. நெடு வெள்ளூசி நெடு வசி பரந்த வடு. அந்த வடுங்கிறது காயம். காயத்தை என்ன பண்ணாங்க, ஊசியை வச்சு தைச்சாங்க. அப்போ அதாவது காயத்துக்கு என்ன போடுவோம், 10 தானே போடுவோம். அப்போ வந்து பதிற்று 10. கோட்சுரா எரிந்தன, கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் நற்றிணை. நரம்புன்னு வருது, அந்த நா ஞாபகம் வச்சுக்கோங்க, நற்றிணை. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் நற்றிணை. தினையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் திருவள்ளுவ மாலை. அடுத்து சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்த்தார் சென்னி குளிர்குடை போன்று இவ் அங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும். இது லைனை பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் எனும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இவர் சேர மன்னர் மரபை சார்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இது கேட்பாங்க, எந்த சேர மன்னர் மரபை சார்ந்தவர் என்று எது கூறுகிறது அப்படின்னா சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இவர் காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்று தான் சிலப்பதிகாரம். இதுவே தமிழின் முதல் காப்பியம். இது முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். இதில் எதெல்லாம் போற்றி இந்த நூல் வந்து தொடங்குது அப்படின்னா திங்கள், ஞாயிறு, மழை. அடுத்து காணி நிலம். காணி நிலம் யார் எழுதுனாங்க அப்படின்னா பாரதியார் எழுதின பாட்டு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அங்கு காணி நிலத்திலேயே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், அங்கு கேணி அருகினில் தென்னை மரம் கீற்று இளநீர் 10 12 தென்னை மரம் பக்கத்தில் வேணும், நல்ல முத்துச்சுடர் போல நிலா ஒளி முன்பு வர வேண்டும். இது கூட வந்து பொறுத்துகையில் கேட்பாங்க. முத்துச்சுடர் போல எது வரணும் அப்படின்னா நிலா ஒளி. முத்துச்சுடர் போல நிலா ஒளி. கத்தும் குயிலோசை காதில் பட வேண்டும், எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். சித்தம் மகிழ்ந்திட என்ன வேணும் அப்படின்னா இளம் தென்றல் வர வேண்டும் சொல்லியிருக்கார். முத்துச்சுடர் போல நிலா ஒளி வரணும், கத்தும் குயிலோசை காதில் பட வேண்டும், சித்தம், சித்தம்னா உள்ளம், உள்ளம் மகிழ்ந்திட என்ன வேணும், தென்றல் வந்து வீசணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 20ஆம் நூற்றாண்டில் இணையற்ற கவிஞர் பாரதியார். இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். பாரதி அப்படிங்கிற பட்டம் யார் கொடுத்தாங்கன்னா எட்டயபுர மன்னர். தம் கவிதையின் வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்று பல நூல்களை இயற்றியுள்ளார். இந்த பாடல் வந்து பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து அறிவியல் ஆத்திச்சூடி.
அறிவியல் ஆத்திச்சூடி வந்து யார் எழுதினது அப்படின்னா நெல்லை சு முத்து எழுதினது. நெல்லை சு முத்து. அறிவியல் சிந்தனைக்குள் ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, ஔடதமாம் அனுபவம். நெல்லை சு முத்து அப்படிங்கிறவர் எழுதினது. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் தான் யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையத்தில் பணியாற்றியிருக்காரு. இவர் அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கார். நெல்லை சு முத்துங்கிறது 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு. நமக்கு கொடுத்துருக்கிறது அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற பகுதியை தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து அறிவியலால் ஆள்வோம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஆசிரியர் பேர் தெரியாது. பாடநூல் ஆசிரியர்கள் குழு. ஆழக்கடி கடலின் அடியில் மூழ்கி ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நீலவானின் மேலே பறந்து நிலவில் வாழ நினைக்கின்றான். செயற்கைக்கோளை விண்ணில் ஏவி செய்தி தொடர்பில் சிறக்கின்றான். இயற்கை வளமும் புயலும் மழையும் எங்கே என்று உரைக்கின்றான். எலும்பும் தசையும் இல்லாது எங்கும் எந்திர மனிதனை படைக்கின்றான். இனிய வலையால் உலகம் முழுவதையும் உள்ளங்கையில் கொடுக்கின்றான். இந்த பாடல் பார்த்தோன்னா பாடநூல் ஆசிரியர்கள் குழு. வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம். சொன்னது யாருன்னா பாரதியார். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் பாரதியார். அடுத்து மூதுரை. மூதுரை பார்த்தோம் அப்படின்னா ஔவையார் எழுதினது. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மூதுரை எழுதினது யார்? இந்த பாடல் ஔவையார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மூதுரையில் இருக்கக்கூடிய பாடல். இந்நூலின் ஆசிரியர் ஔவையார். இவர் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் நல்வழி போன்ற நூல்களையும் எழுதியுள்ளார். இந்த பாட்டு நம்ம கொடுத்துருக்கிறது மூதுரை. மூதுரை அப்படிங்கிற சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இது மூதுரை அப்படின்னு பெயர் பெற்றது. இந்த மூதுரையில் எத்தனை பாடல்கள் இருக்குது அப்படின்னா 31 பாடல்கள் உள்ளன. 31 பாடல்கள். அடுத்து துன்பம் வெல்லும் கல்வி. இது எழுதினது யார் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். துன்பம் வெல்லும் கல்வி. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டில் நெறி தவறி நடந்து விடாதே, நாம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றான் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேண்டும், அறிவு வளர்ச்சியில் வான்முகட்டை தொட்டிட வேண்டும். வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற தலைப்பு கீழே இருக்குது. இது எழுதினது யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எளிய தமிழில் சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரை இசை பாடல்கள் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். மக்கள் கவிஞர் அப்படின்ட்டு இவரை சொல்லுவோம். அடுத்து ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை யார் எழுதினது? பெருவாயின் முள்ளியார்.
நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. ஆசார கோவை எழுந்தது யாரு? பெருவாயின் முள்ளியார். பாட்டு என்ன பாட்டு? நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து, பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யாரு? பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இந்த நூல் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்த நூலில் எத்தனை வெண்பாக்கள் காணப்படுது அப்படின்னா ஆசாரக்கோவையில் 100 வெண்பாக்களை கொண்டது. அடுத்து கண்மணியே கண்ணுறங்கு அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. இது ஒரு நாட்டுப்புற பாடல். கண்மணியே கண்ணுறங்கு அப்படிங்கிறது இது ஒரு வாய்மொழி இலக்கியம். இது எழுதுனதெல்லாம் யாரும் கிடையாது. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டி சேர்த்து பார்ப்போற்ற வந்தாயோ, இந்த மாதிரி இந்த பாட்டு கொடுத்துருப்பாங்க. கண்மணியே கண்ணுறங்கு அப்படிங்கிற தலைப்பில். தாலாட்டு அப்படிங்கிறது பார்த்தோன்னா வாய்மொழி இலக்கியங்களில் ஒன்று. தாள் என்பதற்கு நாக்கு என்பது பொருள். நாவை அசைத்து பாடுவதால் தாலாட்டு, தாள் ப்ளஸ் ஆட்டு என்று பெயர் பெற்றது. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய ஓசையுடன் பாடுவதுதான் தாலாட்டு. அடுத்து நானிலம் படைத்தவன். நானிலம் படைத்தவன் யார் எழுதினாங்கன்னா முடியரசன் எழுதினது. நானிலம் படைத்தவன். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்து தின்தோள் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தனவன். ஆழ கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். முத்து குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான் தோணிக்குள் எக்களிப்பு மீதுர ஏல மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான். அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கி விடுவான். இது எழுதினது யார் அப்படின்னா முடியரசன். நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே. முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. இவர் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முதலான நூல்களை எழுதியுள்ளார். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர். இப்பாடல் புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து கடலோடு விளையாடு. விடிவெள்ளி நம் விளக்கு, விரிகடல் பள்ளிக்கூடம், அடிக்கும் அலை நம் தோழன், அருமை மேகம் நமது குடை, வெண்மணல் பஞ்சு மெத்தை, விண்ணின் இடி காணும் கூத்து, பாயும் புயல் நம் ஊஞ்சல், பனிமூட்டம் உடல் போர்வை, காயும் கதிர் சுடற்கூரை, கட்டுமரம் வாழும் வீடு, மின்னல் வரி அரிச்சுவடி, பிடிக்கும் மீன்கள் நம் பொருட்கள், முழு நிலவே கண்ணாடி, மூச்சடக்கும் நீச்சல் யோகம், தொழும் தலைவன் பெருவானம், துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா அப்படின்னு பாடல். இது என்ன பாடல் அப்படின்னா கடலோடு விளையாடு அப்படிங்கிற தலைப்பின் கீழே. இதுலேருந்து கூட வந்து பொறுத்துக கேட்பாங்க. விடிவெள்ளி வந்து என்ன? விளக்கு. கடல், விரிகடல் வந்து பள்ளிக்கூடம். அலை வந்து தோழன், அடிக்கும் அலை வந்து தோழன். மேகம் வந்து குடை.
வெண்மணல் வந்து பஞ்சு மெத்தை, இடி வந்து காணும் கூத்து, புயல் வந்து ஊஞ்சல், பாயும் புயல் வந்து ஊஞ்சல், பனிமூட்டம் வந்து போர்வை, காயும் கதிர்ச்சுடர் வந்து கூரை, காயும் கதிர்ச்சுடர் வந்து கூரை, கட்டுமரம் தான் வாழும் வீடு, மின்னல் வரி வந்து அரிச்சுவடி, பிடிக்கும் மீன்கள் வந்து பொருட்கள், முழு நிலவு வந்து கண்ணாடி, மூச்சடக்கும் நீச்சல் யோகம், தொழும் தலைவன் பெருவானம், துணிவோடு செய்யும் பாடுறாங்க. நூல்வெளி பார்த்தோன்னா உழைக்கும் மக்கள் தங்கள் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடுறது தான் நாட்டுப்புற பாடல். காதால் கேட்டு வாய்மொழியாக வழங்கப்பட்டு வருவதால் இது வாய்மொழி இலக்கியம். இந்த நாட்டுப்புற பாடல் என்னன்னு சொல்லுவோம்? வாய்மொழி இலக்கியம். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழிற்பாடல்களும் விளையாட்டு பாடல்கள் தான். ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு முதலான தொழிற்பாடல்கள், தாலாட்டு பாடல்கள் முதலியவையும் நாட்டுப்புற பாடலில் தான் இருக்கும். இந்த பாடல் பார்த்தோன்னா சு. சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயலாய்வு என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பாடல் பார்த்தோம் அப்படின்னா சு. சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயலாய்வு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. பாரதம் அன்றைய நாற்றங்கால், இது எழுதினது யார் அப்படின்னா தாரா பாரதி எழுதினது. பாரதம் அன்றைய நாற்றாங்கால். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல் தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வு என்கின்ற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைக்கு கங்கை அலைகள் இசையமைக்க, கன்னிக்குமரியின் கூந்தலுக்கு காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும், புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசி தீர, அண்ணல் காந்தியின் சின்ன கைத்திடி அறத்தின் ஊன்று கோலாக, புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இது யார் எழுதினது அப்படின்னா பாரதம் அன்றைய நாற்றாங்கால் அப்படிங்கிற தலைப்பின் கீழே தாரா பாரதி எழுதினது. தாரா பாரதியினுடைய இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். தாரா அதை மாற்றி போட்டால் ராதா, ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர். புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் இது இயற்றிய நூல்கள். இப்பாடல் வந்து தாரா பாரதியின் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. அடுத்து பராபர கண்ணி. பராபர கண்ணி எழுந்தது யார் அப்படின்னா தாயுமானவர். தம்முயிரும் எவ்வுயிரும் தானென்று தண்டருள் கூர் செம்மையர்க்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. பராபரமே அப்படின்னு முடியும், அதிலே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னா தாயுமானவர். அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டதால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லோரும் இன்புற்று இருக்க நினைப்பதுமே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. நூல்வெளி இந்த பாடலை எழுதியது தாயுமானவர். திருச்சி ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் தான் யாருன்னா தாயுமானவர். இப்பாடல் தாயுமானவர் பாடல்கள் என்ற நூலில் உள்ளது. இந்த நூலை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ் மொழியின் உபநிடதம். தாயுமானவர் பாடல்கள் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா தமிழ் மொழியின் உபநிடதம். இப்பாடல்கள் பராபர கண்ணி எனும் தலைப்பில் உள்ளன. கண்ணி அப்படின்னா என்னென்னா இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகையை தான் நம்ம கண்ணின்னு சொல்லுவோம். இரண்டு அடிகளில் பாடப்படும் பாடல் வகை. நீங்கள் நல்லவர். நீங்கள் நல்லவர் யார் அப்படின்னா கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான்.
வாழ்க்கை பின்திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுதுங்கள், சிறகுகளின் மீது எழுதுவது போல. உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றிவிடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மை பற்றி தான் நான் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர்கள். என்னை போல் இரு, பழுத்து உன் உள்ளீடுகளையெல்லாம் முழுசாய் கொடு என்று பழம் வேரை பார்த்து நிச்சயமாக சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். இது எழுதினது யாரு? கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான் வந்து லெபனான் நாட்டை சார்ந்தவர். கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் என பன்முக ஆற்றல் பெற்றவர். இப்பாடல் வந்து கவிஞர் புவியரசு மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்து ஆசிய ஜோதி. ஆசிய ஜோதி அப்படிங்கிறத எழுதினது யாரு? கவிமணி எழுதியிருப்பார். ஆசிய ஜோதி அப்படிங்கிறது பார்த்தோம்னா கவிமணி, அதாவது ஆங்கிலத்தில் எட்வின் அர்னால்டு அப்படிங்கிற எழுதின லைட் ஆஃப் ஏசியா அப்படிங்கிறத மொழிபெயர்ப்பு தான் இந்த ஆசிய ஜோதி. இது ஒரு புத்தருடைய வாழ்க்கை வரலாற்றை கூறக்கூடிய நூல். நின்றவர் கண்டு நடுங்கினாரே, ஐயன் நேரில் கண்டும் அஞ்சினாரே, துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளுமையா. வாழும் உயிரை வாங்கிவிடல் இந்த மண்ணில் எவருக்கும் எளிது, வீழும் உயிரை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கிலும் ஆகாதையா. இந்த மாதிரி இந்த பாட்டு வரும். இது ரொம்ப ஈஸி தான். இதில் வந்து நம்ம நூல்வெளி பார்த்தா கூட போதும். தேசிக விநாயகனார் 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர். 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். கவிமணி என்ற பட்டம் பெற்றவர். 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றியவர். ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் பார்த்தீங்கன்னா எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஏசியா அப்படிங்கிற நூலை தழுவி எழுதப்பட்டது. இந்த நூல் வந்து புத்தரின் வாழ்க்கை வரலாற்றை கூறுகிறது. தனக்கென முயலா நோன்தாள் பிறருக்கென முயலினர் உண்மையானே, புறநானூறு. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னது யாரு? வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை, அன்னை தெரசா. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை, அன்னை தெரசா. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது, கைலாஸ் சத்யார்த்தி.